ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம sani vakra nivarthi அடையும் போது என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களும் பெற போறாங்கன்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சனி பகவான் இந்த நாள் வரைக்கும் ஒரு 4.5 மாதங்களாக வக்ர நிலையோட இருந்தாரு. பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலையில இருந்தாரு. இப்போ அந்த வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புறார். வக்ர கதியிலிருந்து தன்னுடைய நிலையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார். இப்போ முழுமையா செயல்பட போறாரு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 4.5 மாதங்களுக்கு இந்த 16ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய அந்த சனி பகவான் 29ஆம் தேதி மார்ச் வரைக்கும் இந்த கும்ப ராசியிலிருந்து தன்னுடைய நிலையை இயல்பு நிலையாக மாற்றி எந்தெந்த இடத்தை பார்வையாக பார்க்க போறார், அடுத்து பாத்தீங்கன்னா எந்த ராசி என்பர்களுக்கு பெரும் மாற்றத்தை கொடுக்க போறாருன்றதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் கடைசி அந்த ஒரு 4 மாதங்கள் தான் நிறைய மாற்றங்களை செய்வார். மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய நிலை இந்த 4.5 மாதங்கள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி விடக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இயல்பு நிலையில திரும்பி இருக்கிறாரு. 16ஆம் தேதி நவம்பர்ல இருந்து இந்த இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய அந்த சனி பகவானுடைய மாற்றங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய அளவுல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் தனிமையிலேயே வாடக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு உங்களால உதவிகள் போய் சேர்ந்திருக்குமே ஒழிய யாராலையும் உங்களுக்கு ஒரு உதவி ஏதோ ஒரு சின்ன லெவல்ல கூட உங்களுக்கு யாராலையும் உதவின்றது ஒரு எந்த ஒரு இடத்துலயும் கிடையாது. தொழில் சம்பந்தமாகவும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப சம்பந்தமாகவும் பர்சனல் ரீதியாகவும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வெளியாட்கள் மூலமாக எந்த உதவியும் கிடையாது. வெளியாட்கள்னு சொல்றதை விட குடும்பத்தார்கள் மூலமாகவே எந்த உதவிகளும் கிடையாது. நீங்க தான் குடும்பத்திற்கு எல்லாமே முன்னின்று நடத்தி வந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைன்னு இருக்கும் போது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் கூட உங்களுக்கு உங்களை சார்ந்து உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு பேச்சு கூட ஒரு தெரிவிப்பதற்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது இந்த ரிஷபராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை தரம். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தனித்துவமான ஒரு முடிவை எடுப்பவர்கள். நீங்க முடிவு எடுக்கிறதா இருந்தா பாத்தீங்கன்னா அந்த முடிவுனால நிறைய பேர் நல்லதை அடைஞ்சிருவாங்க. அந்த மாதிரியாதான் முடிவு எடுப்பீங்க. உங்களை சார்ந்து மட்டும் நீங்க எப்போதுமே முடிவு எடுக்க மாட்டீங்க. ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்குள்ள உங்களை சார்ந்தவர்களை நிறைய பேரை நீங்க அங்க அந்த தொழிலுக்குள்ள ஈடுபடுத்திருப்பீங்க. உங்களுடைய மச்சான், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மாமா, உங்களுடைய தாயார் கூட கூட பிறந்தவங்க, இப்படி உங்களுடைய கூட பிறந்தவங்க, இப்படி உங்களுடைய குடும்பம் சார்ந்த நிறைய நபர்களை ஈடுபடுத்திருப்பீங்க. அந்த மாதிரி அந்த அளவிற்கு நீங்க ஏதாவது ஒரு தொழில் செய்யறாங்கன்னாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்துல ஈடுபட்டாலும் சரி, உங்களை சார்ந்து இருப்பவர்களுக்கு நிறைய நன்மைகள் போய் சேரணும், நம்ம மட்டும் வாழ்க்கையில வளர்ந்தா பத்தாது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர்கள் நீங்க ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த 4.5 மாதங்களுக்கு ஒரு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சுப விரயங்களாக அதை மாற்றுவது உங்களுக்கு ஒரு குறிக்கோளாக இருக்கும். தேவையில்லாத எவ்வளவோ செலவுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், நம்ம ஏன் இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, ஏன் நம்ம ஏன் ஒரு நிலம் வாங்கக்கூடாது, நம்ம ஏன் ஒரு வீடு வாங்கக்கூடாது, நமக்குன்னு ஒரு கார் வாங்கிக்க கூடாதா, இப்படின்ற மாதிரியான ஒரு சுப விரயங்களை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. எத்தனையோ பேர் உங்களை தூற்றினாலும் சரி, அவர்களுக்காக அவர்களுக்கு நன்மை செய்பவர்களுக்காகவே நீங்க வாழக்கூடிய நீங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகமாக சொத்துக்கள் சேர்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வை அடுத்து உங்களுடைய சுகஸ்தானத்துல விழறதுனால நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்றதுக்குண்டான ஒரு நேரம். ஒரு 2 வருஷமா பிளான் போட்டிருப்பீங்க, நம்ம பிரம்மாண்டமா வீடு கட்டணும், பிரம்மாண்டமா நிறைய ஒரு ஆடம்பர தேவைகள் இருக்கக்கூடிய ஒரு வீடா வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா இந்த 4.5 மாதங்களுக்கு அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணத்துல நிறைய ஒரு வாக்குவாதங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அம்மா அப்பா திருமணம் செஞ்சுக்கணும் சொல்றாங்க, ஆனா நீங்க மன ரீதியாக இன்னொருத்தரோட நீங்க ஒரு பழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அந்த இடத்துல இருந்தும் உங்களால மீண்டு வெளியில வர முடியல. அடுத்து பாத்தீங்கன்னா அம்மா அப்பாக்கு அந்த மாதிரியான ஒரு பிடிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்படி எல்லாம் அந்த ஒரு கான்ட்ரவர்சேஷன் இந்த திருமண வாழ்க்கையில இருக்குது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கையை அம்மா அப்பா விரும்புவதில்லை, அம்மா அப்பாவுக்கு பிடித்தமான வாழ்க்கையை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க ரிஷபராசி என்பர்கள். இதற்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு பெருமளவு ஒரு உறுதுணையாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க அம்மா அப்பா கிட்ட தைரியமாக பேசக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா களத்திர ஸ்தானத்தையும் அந்த சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய பெற்றோர்களிடம் ஒரு உறுதியாக பேசக்கூடிய ஒரு நேரம், அடுத்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போது. இதனால திருமண தடைகள் நீங்கி நீண்ட வருடமாக அந்த திருமணத்தை நீங்களும் தள்ளி வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல அதற்குண்டான ஒரு திருமண தடைகள் நீங்கி நல்ல ஒரு திருமண வாழ்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ஒரு உயர் அதிகாரியா தான் நம்ம இருக்கணும். எந்த ஒரு சிறிய ஒரு வேலையும் நம்ம செய்யக்கூடாது. ஆனாலும் இவர்கள் கிட்ட ஒரு எந்த லெவல்ல வேலை கொடுத்தாலும் நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு நட்சத்திர அன்பர்களாக தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு கவர்மெண்ட், அதாவது அரசாங்க பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இந்த சனியோடைய வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, வருமான உயர்வு, பேர் புகழ் இது எல்லாத்தையுமே கொடுக்க போறார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி ஆட்சி பெற்று இருக்கும் போது பேர் புகழ் பதவி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இது. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அடுத்து ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள், சந்திரனின் நட்சத்திரம், சனியும் சந்திரனும் சேரும் போது அந்த சனியினுடைய பார்வை உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கும்போது இது நாள் வரைக்கும் சொத்து வாங்குறதுல மிகப்பெரிய பிரச்சனைகள், ஒரு சொத்து வாங்கினாலும் அதுல நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, சொத்து வாங்கிட்டு அதை லோன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி சொத்து சம்பந்தமாக அதிகமான ஒரு பிரச்சனைகளையும் குடும்பம் சம்பந்தமாக கணவன் மனைவி பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டம். சொத்துகளிலிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனை தீரவும், சொத்துக்கு பிரச்சனை எல்லாமே பாத்தீங்கன்னா திருஷ்டி கோளாறு தான். அதனால நீங்க அமாவாசை பௌர்ணமி பூஜை செஞ்சாலே போதும், அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். அடுத்து குடும்பம் சம்பந்தமான ஒரு கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி இருக்க போது இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு. மிருகசீரிடம் செவ்வாயினுடைய நட்சத்திரம், ரொம்ப காரசாரமா பேசுவாங்க. ஆனா கடைசி பாத்தீங்கன்னா முடிவெடுக்கும் போது ரொம்ப எல்லோருக்கும் நல்லதை தான் நம்ம செய்யணும், எந்த விதமான ஒரு அடிதடியிலையும் நம்ம இறங்கக்கூடாது, யாருக்கும் ஒரு துரோகம் விளைவிக்கக்கூடிய ஒரு செயல்ல இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனா மனசால பாத்தீங்கன்னா நீங்க மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் ஒரு மனசால கூட உங்களுக்கு மற்றவர்களுக்கு துரோகம் செய்ய தெரியாது. உங்களுடைய பேச்சு தான் ரொம்ப காரசாரமா இருக்கும். அதே சமயத்துல வெளியில பேசும்போது ரொம்ப கோவமா பேசுவீங்க. அப்ப இருக்கும்போது அப்படி இருக்கும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களை, இவனுக்கு என்ன தெரியும், இப்படி ரொம்ப முன்கோபியா இருக்கிறான், அவர்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரிதான் பேசுவாங்க. ஆனா நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்கும். எல்லோருக்கும் நல்லது செய்யணும், மனசால கூட நம்ம யாருக்கும் துரோகம் நினைக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க தான். உங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி மிக பெரிய அளவு வேலையில நல்ல மாற்றங்களை கொடுக்க போது. கார்பரேட் கம்பெனில வேலை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதாவது டெம்பரவரியா போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அந்த டெம்பரவரியாக கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களை வைத்து நீங்க நிரந்தரமாக இருக்கிறதுக்கு ஒரு வழியை தேடிக்கலாம் இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள். இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், அதாவது திருமண தடைகள் நீங்கி திருமணம் ஆயாச்சு, அடுத்து குழந்தை பாக்கியத்துல எங்களுக்குன்னு ஒரு வாரிசு இல்ல, எங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் இல்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் மூலமாகவும் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால குழந்தை பாக்கியத்துல சிறிதளவு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். திருமணமானவர்களுக்கு, புதிதாக திருமணமானவர்களுக்கு, ஏற்கனவே திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்க கண்டிப்பாக நீங்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. பண்ண பண்ண உங்களுக்கு உண்டான ஒரு பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி தான் பாத்தீங்கன்னா, தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களை இந்த மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால அந்த தசாபுத்தி கிரகங்களினுடைய ஒரு பலன்களை நீங்க முழுமையாக தெரிஞ்சிட்டீங்கனாலே இந்த கோச்சார கிரகங்கள் என்ன செய்ய போகுதுன்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரிய வரும். அது தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.